சித்திமார்க்கம் என்பது என்ன என்று இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியாது. சித்தர்களை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அந்த சித்தர் அதை செஞ்சார், இந்த சித்தர் அதை செய்தார் அப்படின்னு சித்தர்களை பற்றி தெரியும். ஆனால் சித்தி மார்க்கத்தை பற்றி யாருக்கும் தெரிவதில்லை. சித்தர் கலைகளை யாரும் போதிப்பதில்லை. அப்படி போதித்தாலும் அது உண்மையாக இருப்பதில்லை, கற்பனையாக இருக்கிறது. அதுவும் தவிர இந்த கலிகாலத்துல என்ன நினைக்கிறாங்க, சித்தி என்றாலேயே சித்தர்கள் என்று யாரை சொல்லுகிறார்கள்? விபூதி எடுக்கிறவன், சின்ன சின்ன பொருள்களை உண்டாக்கி கொடுக்கிறவன், அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இன்னைக்கு சித்தர்கள் சொல்றாங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, உண்மையான சித்தர்கள் 18 சித்தர்கள் யாருமே இந்த மாதிரி சின்ன சின்ன செப்புடு வித்தியை பண்ணினதே கிடையாது. விபூதி எடுத்து கொடுக்குறதோ இல்ல கையில அடக்கமான இதை எடுத்து கொடுக்குறதோ இது வரைக்கும் அவங்க யாருமே எதுவுமே செஞ்சதா தெரியல. ஆனா இன்றைக்கு அந்த மாதிரி செய்யறவங்க தான் சித்தர்கள் சொல்றாங்க. சித்தர்கள் என்றால் அவர்கள் உலகிற்கு பல உண்மைகளை எடுத்து சொல்லணும். மக்களால், சாதாரண மக்களால் மக்களுக்கு தெரியாத பல உண்மைகளை, பல கலைகளை, பல நிலைகளை மக்களுக்கு போதிக்க வேண்டும். அவர்கள் தான் சித்தர்கள். இன்றைக்கு இருக்க சித்த வைத்தியம், வானசாஸ்திரம், கணிதம், ரசாயனம், இத்தனை கலைகளையும் நம்முடைய சித்தர்கள் நமக்கு உருவாக்கி தந்து சென்று போயிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு சித்த வைத்தியம் ஒன்றுதான் ஓரளவுக்கு, ஏன்னா மக்களுக்கெல்லாம் நோய்கள் சாதாரணமா வரதால அது மட்டும் இன்னைக்கு தயர்ந்திருக்கு. மற்ற எல்லா கலைகளும் இன்றைக்கு மறைந்து கொண்டு வருகிறது. உண்மையான மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பல சாஸ்திரங்கள், சித்தர்களால் உருவாக்கப்பட்ட சாஸ்திரங்கள் இன்றைக்கு இல்லை. அதை முக்கியமாக பக்தியை உணரக்கூடிய சித்திமார்க்கம். பக்தி என்றால் எங்கிருந்து வருகிறது? சில சொல்லுவோம் மனசுல இருக்கு, மனம் மாறக்கூடியது. இன்னைக்கு இந்த துக்கப்படும், அப்புறம் சிரிக்கும், அப்புறம் என்னமோ பண்ண அழுவோம், என்னமோ பண்ணுவோம். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனதில் வந்தால் பக்தி ஆத்மா ஆகாது. அது பக்தி அல்ல. பக்தி என்பது ஆத்மாவிலிருந்து வர வேண்டும் என்றார்கள் சித்தர்கள். ஆத்மாவிலிருந்து வந்தால்தான் அது பக்தி. ஏனென்றால் இந்த ஜீவாத்மா தான் அந்த பரமாத்மாவின் பாகம். இந்த ஜீவாத்மா வழியாகத்தான் அந்த பரமாத்மாவை நீ உணர முடியும்.